Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ள மசாலாவோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1.25 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பவுலில் 3 உருளைக்கிழங்கா வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். உருளைக்கிழங்கு 3 விசில் விட்டிங்கனாலே நல்லா வந்து உருளைக்கிழங்கு வெந்துடும். தோலை உரிச்சிட்டு இது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கறனால உருளைக்கிழங்குக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்குறோம். இது போல் ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுக்கிற மாவுலேருந்து சின்ன உருண்டையாக எடுத்து இது போல் சப்பாத்தி கல்லில் திரட்டிக்கலாம். சப்பாத்தி விட்டு கொஞ்சமாக லேசாக திரட்டுங்க. அப்போ நம்மளுக்கு சீக்கிரமே வந்து வெந்து கிடைக்கும். பாருங்கள், இது போல் லேசாக திரட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து இது போல் நம்ம சப்பாத்தி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருவோம். பாருங்கள், தேய்ச்சிட்டு இது போல் ஒன் சைடாக இருந்து ரோல் பண்ணிட்டு வாங்க. ஈஸியாக நம்மளுக்கு ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் கத்தியை வச்சு நம்ம ஒவ்வொரு இன்ச்சுக்காக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், போதும். கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒவ்வொரு இன்ச்சுக்கு அதை உள்ளங்கையில் வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா ஆயில் ஹீட்டாக இருந்து லேசாக கடுகு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஸ்நாக்ஸை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நீங்கள் ஆயிலில் வேணாலும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்த பிறகு ரெண்டாவது புறமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு புறமும் நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு மேலேயும் உள்ள உருளைக்கிழங்கு மசாலாவோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.